முடியாது, மறக்கவும் முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்திற்கு சொந்தக்காரர்கள். இன்னக லஅலா குலுக்கின் அலீம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், நாயகமே நீங்கள் நற்குணத்திலே மிக உயர்ந்தவர்கள், நீங்கள் உங்கள் குணம் மிக உயர்ந்தது என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை என்ன செய்வார்கள் தெரியுமா? சஹாபாக்கள் அனைவரையும் அழைத்து அழைத்து ஒருவர் ஒருவராக கூப்பிட்டு சொல்லுவார்கள். அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கூப்பிட்டு சொல்வார்கள், நீங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை போன்றிருக்கிறீர்கள். இன்னொரு சஹாபி அழைத்து சொல்வார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து சொல்வார்கள், நீங்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாமை போன்றிருக்கிறீர்கள். ஒவ்வொரு சஹாபாக்களையும் பெருமானார் அழைத்து அழைத்து சொல்லுவார்கள், என்னென்ன குணத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களை ஒப்பிட்டு சொல்லி கடைசியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்ல மறந்து விடுவார்கள், சொல்லாமல் விட்டு விடுவார்கள். உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பெருமானார் இடத்துல கேட்பாங்க, நாயகமே எல்லா சஹாபாக்களுக்கும் ஒவ்வொரு நபிமார்களினுடைய குணங்கள் இருக்கிறது என்று நீங்கள் ஒப்பிட்டு சொன்னீர்கள், ஆனால் என்னை பற்றி நீங்கள் எந்த குணமுமே சொல்லவில்லையா, எனக்கு எந்த குணமும் இல்லையா என்று ஆதங்கத்தோடு கண்ணீர் மல்க பெருமானாரிடத்திலே கேட்டார்கள் அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூபக்கரே, நற்குணங்கள் மொத்தம் முன்னூத்தி அறுபது இருக்கிறது. நற்குணங்கள் இருக்கிறது அல்லவா, அது மொத்தம் முன்னூத்தி அறுபது குணங்கள் இருக்கிறது. அந்த முன்னூத்தி அறுபது குணங்களும் அபூபக்கரே உங்களிடத்தில் இருக்கிறது. நான் எதை சொல்லுவேன்? உலகத்திலே குணங்களை கற்றுக் கொடுத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கே முன்னூத்தி அறுபது குணங்கள் இருக்கிறது என்று சொன்னார். நாயகத்திற்கு எத்தனை குணங்கள் இருக்கும்? பெருமானாருடைய குணங்களை நாம் பார்க்க முடியுமா? அந்த குணங்களை ஒன்று ஒன்றாக நாம் வாழ்க்கையிலே பின்பற்றினாலே நமக்கு மோட்சம் சொர்க்கம் கிடைக்கும், பெருமானாரின் சஃபாஅத்து கிடைக்கும். இந்த உலகத்திலே நமக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நோயில்லாமல் வாழ வைப்பான், அதிலே சந்தேகம் இல்லை. கண்ணியமானவர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணத்திற்கு சொந்தக்காரர்கள். பெருமானாரை பற்றி சொல்லுகின்ற நேரத்திலே பட்டியலிட்டு நம்ம சொல்லலாம்.